Hello friends, Tamil புராணங்கள் அப்புறமா காவிய கதைகள் இதெல்லாம் படிச்சாலோ இல்ல வீரம் பத்தி பேசினாலோ சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் யாரு? ஒருத்தர் தான், வீரபாண்டிய கட்டபொம்மன். இவரை வீரபாண்டியன்னும் கட்டபொம்மன்னும் வீரபாண்டிய கட்டபொம்மன்னும் சொல்வாங்க. இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்திய மண்ணுல ஆங்கிலேயர்களை துணிச்சலா எதிர்த்தவரு. அதோட ஆங்கிலேயர்களோட கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி தலைமை உரிமைய மறுத்தவரும் இவரு தான். தன்னோட இறுதி மூச்சு வரையிலும் ஆங்கிலேயர்களை அசாதாரண தைரியத்தால வீறு கொண்டு எதிர்த்த வீரபாண்டிய கட்டபொம்மனோட வீர வாழ்க்கை வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அவரு எப்படி இறந்தாரு, எப்படி ஆட்சிக்கு வந்தாரு, என்னெல்லாம் வீர வசனங்கள் பேசி ஆங்கிலேயர்களை தெறிக்க விட்டுருக்காரு தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே கண்டினியூஸா பாருங்க, ஓகேவா? மதுரை நாயக்கர் ஆட்சி செஞ்ச காலத்துல எழுபத்தி ரெண்டு பாளையங்களா பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பாளையமும் ஒவ்வொரு பாளையக்காரரால ஆளப்பட்டு வந்துச்சு. மதுரை நாயக்கர் ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு அப்புறம் பாளையக்காரர்கள் சுதந்திரமா குறுநில மன்னர்களா நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய பாஞ்சாலங்குறிச்சிய கட்டபொம்மு அப்படிங்கிற ஒரு பெயர் கொண்ட குறுநில மன்னன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாரு. இந்த கட்டபொம்முவோட வம்சா வழியில வந்தவரு தான் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாவது வருஷம் ஜனவரி மூணாம் தேதி ரெண்டாம் ஜெகவீர பாண்டியனுக்கு இவரு மகனா பிறந்தாரு. ஏழம் வயசு வரையிலும் எந்தவித கவலையும் இல்லாம கட்டழகு காளையா மகிழ்ச்சியா இருந்துட்டு வந்தாரு. ஜக்கம்மா அப்படிங்கிற ஒரு பெண்ணை கண்டு காதல் வயப்பட்டு அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இந்த சமயத்துலதான் பதினெட்டாவது நூற்றாண்டுல ஆற்காடு நவாப் ஆட்சிக்கு வந்துச்சு. அந்த சமயத்துல ஆங்கிலேயர்களும் வணிகத்தை மேம்படுத்த இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாவது வருஷம் ஆங்கிலேயர் இன்னும் வலிமை பெற்று இந்தியாவை முழுமையா ஆட்சி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இந்தியர்கள் அடிபணியணும் அப்படிங்கிற சட்டமும் விதிக்கப்பட்டுச்சு. பிரிட்டிஷ் அரசாங்கம் தமிழகத்துல வரி வசூலிக்க கூடிய திட்டத்தையும் அமலாக்கிடுச்சு. இந்தியர்கள் கப்பம் கெட்டியே ஆகணும், அதை நாங்க வாங்குறதுக்கு முழு உரிமை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஆங்கிலேயர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லா பாளையக்காரர்களும் ஆங்கிலேயரோட மரியாதையோடையும் விசுவாசத்தோடையும் இருக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தப்பட்டாங்க.
இந்த இக்கட்டான சூழ்நிலையில தான் தன்னோட முப்பதாவது வயசுல கட்டபொம்மன் அரியணை ஏறுறாரு. அரியணை ஏறி முதல் வேலையா வரி வசூலிக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரர்களை தான் எதிர்த்தாரு. கட்டபொம்மன் தங்களோட சொந்த மண்ணுல சுதந்திரமா வாழ்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, அப்படி இருக்க ஆங்கிலேயருக்கு ஒருபோதும் நாங்க வரி கட்ட மாட்டோம், கப்பம் செலுத்தவும் மாட்டோம் அப்படின்னு வீர கர்ச்சகம் செய்தாரு. இதனால ஆங்கிலேயரோட கடும் கோபத்துக்கு ஆளானாரு வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்பதான் நம்ம இந்திய மக்களுக்கு மனசுல சுதந்திரம் பற்றின எண்ணம் எழ ஆரம்பிச்சிச்சு. மக்கள் சுதந்திர தாகத்தோட எங்கிருந்தோ வந்து நம்ம நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆங்கிலேயரை எதிர்க்கவும் ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில ஆங்கிலேய ஆட்சியாளரா ஜாக்சன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அழைப்பு ஒண்ணு கொடுத்தாரு. கட்டபொம்மன்ற எட்டயபுரத்துல நில சுரையாடல், தங்களுக்கு கப்பம் கட்டல, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி தன்னை வந்து சந்திக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தாரு. வீரபாண்டியனும் ஜாக்சனை சந்திக்கிறதுக்கு அவர் சொன்ன இடத்துக்கே போயிருந்தாரு. ஆனா குறிப்பிட்ட இடத்துல சந்திக்காம ஒவ்வொரு இடங்களுக்கும் வர சொல்லி நானூறு மைல்களுக்கு அந்த பக்கம் வரையிலும் கட்டபொம்மனை அலக்கழிச்சாரு ஜாக்சன். இறுதியில ராமநாதபுரத்துல கட்டபொம்மனை ஜாக்சன் சந்திக்கிறாரு. அங்க பல விதங்கள்ல கட்டபொம்மன் அவமானப்படுத்தப்பட்டாரு. இதனால ரொம்பவே கோபம் அடைஞ்சு அங்கிருந்த வீரத்தோட தடுக்க வந்த வீரர்களை எதிர்த்து போரிட்டு தப்பிச்சு வெளிவந்தாரு கட்டபொம்மன். இந்த நேரத்துல கட்டபொம்மன் பேசின ஒரு சில வசனங்கள் எல்லாரோட மனசுலயும் அப்படியே பதியிற மாதிரி இருக்கும். அது என்ன தெரியுமா? வரி வட்டி திரை கித்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மாமனா அல்லது மச்சானா, மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் வரி, எவரை கேட்கிறாய் வட்டி. இந்த வீர வசனம் இப்பவும் மக்களோட மனசுல அப்படியே இடம் பிடிச்சிருக்கு. அதுவும் சிவாஜி கணேசன் நடிப்புல இந்த படத்துல இந்த வசனம் அப்படி இருக்கும். கேக்குறதுக்கும் வீரமும் சூரமும் நிறைஞ்சதா இருக்கும்னு சொல்லலாம். சூழ்ச்சி செஞ்சும் அந்த சூழ்ச்சி வலையில இருந்தும் தப்பிச்சு பாஞ்சாலங்குறிச்சி திரும்பினாரு வீரபாண்டிய கட்டபொம்மன்.
இவரோட வீரமும் விவேகமும் சுத்தி இருந்த எல்லா பாளையக்காரர்கள்ட்டையும் புகழா பரவ ஆரம்பிச்சிச்சு. அவங்களோட மனசுலயும் வீரத்தை விதைச்சிச்சு. ஜாக்சன் துரைக்கு அப்புறமா லுஷிங்டன் அப்படிங்கிறவரு கலெக்டரா பதவி ஏற்கிறாரு. உங்களுக்கு வரி கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல, நாங்க சுதந்திர மன்னர்கள் அப்படின்னு துணிச்சலோட போர்வாழ தூக்கி முழக்கமிட்ட இவரோட வீரத்தை பார்த்து சுத்தி இருந்த எல்லா பாளையங்களும் ஆங்கிலேயரை எதிர்க்க துணிஞ்சிடுச்சு. இதனால வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அதிகமா உற்சாகம் எழுந்தது. தம்மோட பேச்சாற்றலாலையும் அவரோட போர்ல கலந்து கொள்றதுக்கு சுதந்திர தாகத்தையும் ஏற்படுத்துற ஒரு வீரனா இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணமும் அவரோட மனசுல எழுந்துச்சு. கூடவே தன்னோட கோட்டையை இன்னும் அதிகமா வலுப்படுத்தினாரு. அதோட ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தமிழகத்துல பல பாளையக்காரர்களை ஒருங்கிணைச்சாரு. ஆங்கிலேயர்களை போர் முனையில எதிர்கொள்ள தயாராகவும் இருந்தாரு. இதே சமயத்துல திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்கள் தங்களோட பீரங்கியால பலி கொடுக்கறாங்க. திப்பு சுல்தான் வசத்துல இருந்த ஆங்கிலேயரோட பெரிய படைகளை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினாங்க. அந்த படைகளை வச்சு வீரபாண்டிய கட்டபொம்மனை தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் முடிவு செஞ்சு அந்தபடியே பாளையங்கோட்டையை நோக்கி ஆங்கிலேயர் படையெடுத்து புறப்பட்டு வந்தாங்க. அஞ்சா நெஞ்சும் கொண்ட இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தம்மோட மண்ணுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படிங்கிற கனவு கண்டு அதை நிஜமாக்கணும் அப்படின்னு துடிச்சு வீர மகனுக்கு இந்த போர் ஒரு பெரிய சவாலாவே அமைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். பாளையங்கோட்டையை நோக்கி எதிர் வந்த ஆங்கிலேய படையோட திடீர் தாக்குதலை கண்டு கட்டபொம்மன் அதிர்ச்சி அடைஞ்சாரு. ஆனாலும் சற்றும் துவழாத சளைக்காம தம் படையோட ஆங்கிலேயரோட வீரத்தை எதிர்த்து கட்டபொம்மன் துணிச்சலோட போரிட்டாரு. அப்ப அங்க நடந்த கடும் போர்ல கட்டபொம்மனோட படை தளபதி வெள்ளையதேவன் கொல்லப்பட்டாரு. சகோதரர் ஊமைதுரை பிடிபட்டாரு. கட்டபொம்மனோட மந்திரி சேனாதிபதி பிள்ளையும் தப்பி ஓடிட்டாரு. சேனாதிபதி பிள்ளையும் இன்னும் மற்ற தலைவர்களும் பிடிபட்டு ஆங்கிலேயரால தூக்கிலிடப்பட்டாங்க. இதோட கட்டபொம்மனோட ஆங்கிலேயரை எதிர்த்த மற்ற பாளையக்காரரும் பிடிபட்டாங்க.
இந்த நிகழ்வு ரொம்ப கலக்கம் கொண்ட நிகழ்வா கட்டபொம்மனுக்கு அமைஞ்சிச்சு. அங்கிருந்து தப்பிச்சு புதுக்கோட்டை வந்தாரு. விஜய ரகுநாத தொண்டைமான் கட்டபொம்மனுக்கு அடைக்கலம் கொடுத்து நல்லவர் போல நடிச்சு கடைசியில ஆங்கிலேயர்கிட்ட காட்டி கொடுத்துட்டாரு. அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷத்துல கட்டபொம்மன் கயத்தாருக்கு கொண்டு வரப்பட்டாரு. அங்க மக்களோட முன்னிலையில தூக்கு மேடைக்கு ஏற்றப்பட்டாரு. அங்கேயும் தன்னோட வீர வசனங்களை பேசி வருத்தத்தோட தான் தூக்கு மேடைக்கு போனாருன்னு சொல்லலாம். தன்னோட குற்றங்களை கட்டபொம்மன் ஏற்கவும் இல்ல, மறுக்கவும் இல்ல, உயிர் பிச்சை கேட்கவும் இல்ல. தன்னோட தாய்மண்ணை காக்குறதுக்காக ஆங்கிலேயருக்கு எதிரா பாளையக்காரரை திரட்டினேன், போர் நடத்தினேன், ஆனா தன் கோட்டைய பாதுகாக்கிறதுக்காக போரிட்டு செத்திருக்கலாம், இப்படி சாகுறனே அப்படின்னு வேதனையோட மனம் நொந்து கட்டபொம்மன் சொன்னாரு. என்ன வீரம்! சற்று மனம் தளராத நேர்கொண்ட பார்வை, வீர நடை, அழகு முகத்துல கலையாத கம்பீரம் அப்படின்னு தூக்கு மேடையில வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த வீர மகனை பார்த்து மக்கள் எல்லாரும் கதறினாங்க. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனோட வீர வரலாற்றை பார்த்து நம்மளோட கண்ணையும் கண்ணீர் வர காரணமா அமைஞ்ச சுதந்திரத்துக்கு குரல் கொடுத்த வீரனா தூக்கு மேடையில நிமிர்ந்த நெஞ்சோட நின்னாரு வீரபாண்டிய கட்டபொம்மன். சாவுக்கு சற்றும் அஞ்சாத கர்ஜிக்கும் சிங்கம் மாதிரி நிமிர்ந்து நின்னாரு. நான் மறைஞ்சாலும் இனி வரக்கூடிய காலத்துல சுதந்திர காற்றை சுவாசிக்க நீங்க எல்லாரும் நிச்சயம் இருப்பீங்க அப்படின்னு மக்களை பார்த்து மகிழ்ச்சியோட சொல்லி ஆங்கிலேயரை பார்த்து சீற்றத்தோட தூக்கு கயிற்ற தழுவினாரு வீரபாண்டிய கட்டபொம்மன். இப்படி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷத்துல கயத்தார்ல முப்பத்தி ஒன்பதாவது வயசுல தூக்கிலிடப்பட்டாரு வீரபாண்டியன். இப்படி இந்திய சுதந்திர போராட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஆங்கிலேயரை எதிர்த்து தன் இறுதி மூச்சு வரையிலும் அசாதாரண துணிச்சலோட போராடினவர் தான் இந்த நூற்றாண்டுகளை கடந்தும் வீரத்தோட அடையாளமா வாழ்கிறவரும் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன். இவரு இந்திய வரலாற்றிலேயே ஒரு தனி அகராதியில இடம் பிடிச்சாரு. வரலாற்று சிறப்பு மிக்கவரும் இவரு தான். வீரத்துக்கு எடுத்துக்காட்டா இந்திய சுதந்திர வரலாற்றுல என்னைக்குமே நிலைச்சிருக்கக்கூடிய வீர வரலாறு இருக்கக்கூடிய ஒரு மாவீரன் இவரு. ஏன்னா நான் சொல்றது சரிதானே? வீரம்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். கரெக்டா? இல்லைங்க, இவர் இல்ல, இவரை விட வீரமா இன்னும் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பேரை கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?